Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. நான் ஒரு வெண்டைக்காவை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற வெண்டைக்காயும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பாதி அளவு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான் சாறு பிழிஞ்சிடுறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே கிளறி விட்டுடலாம். வெண்டைக்காயெலாம் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லைனா ஈவினிங்கில் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.